இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் திருவசனம். ஆண்டவரின் பேரன்பு முடிவுறவில்லை, அவரது இரக்கம் தீர்ந்து போகவில்லை. காலைதோறும் அவை புதுப்பிக்கப்படுகின்றன. நீர் பெரிதும் நம்பிக்கைக்குரியவர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய நாளில் ரொம்ப அற்புதமான இரண்டு வசனங்களை ஆண்டவர் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றார். தம்மை தோற்கடிக்க வேண்டும், வீழ்த்த வேண்டும், நமக்கு எந்த ஓர் ஆசிர்வாதங்களும் ஆண்டவரிடம் இருந்து நமக்கு கிடைக்கவே கூடாது என்று ஒருவன் சதா காலமும் போராடுகின்றான். அவன் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் நினைக்கும் உங்கள் எதிரிகளோ உங்களுக்கு துரோகம் செய்தவர்களோ கிடையாது. அவன் சத்ருவான சாத்தான். ஆனால் அவனுடைய முடிச்சுகளில் தன் பிள்ளைகள் சிக்கிக்கொண்டு அழிந்து போகாத வண்ணம் நம்மை காப்பது ஆண்டவராகிய இயேசுவின் பேர் அன்பும் இரக்கமும் தான். இதனோடு இசைந்த வசனத்தை தாம் நாம் இன்று தியானிக்கப் போகின்றோம். ஆண்டவரின் பேரன்பு முடிவுறவில்லை, அவரது இரக்கம் தீர்ந்து போகவில்லை. காலைதோறும் அவை புதுப்பிக்கப்படுகின்றன. நீர் பெரிதும் நம்பிக்கைக்குரியவர். ஆம், நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது, இன்றளவும் நிலைத்து நிற்பதற்கு காரணம் ஆண்டவரின் அன்பும் இரக்கமும். சரி, இந்த விலைமதிப்பில்லாத இரக்கத்தையும் அன்பையும் முழுமையாக நாம் சொந்தமாக்கிக் கொள்ள என்ன செய்ய வேண்டும்? அதற்கும் இன்றைய வசனத்திலேயே பதில் இருக்கின்றது. அது என்னவென்றால், அவருடைய இரக்கமானது அதிகாலை வேளையில் புதுப்பிக்கப்படுகின்றன, அதாவது புதிதாய் இருக்கின்றது என்று அர்த்தம். சரி, நாம் ஏன் காய்கறிகள் வாங்க உழவர் சந்தைக்கு காலையிலேயே செல்கின்றோம்? நம் அம்மா கூட அப்பாவிடம் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள், காலையிலேயே சீக்கிரமாக உழவர் சந்தைக்கு போய்விடுங்கள், அப்போதுதான் காய்கள், கீரை, தேங்காய், பழங்கள், கிழங்குகள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் நேரம் கழித்து நன்றாக தூங்கிவிட்டு பதினோரு மணிக்கு சென்றால் ஃப்ரெஷ்ஷானவற்றை எல்லாம் வாங்கி சென்று விடுவார்கள், மீதமானதும் வாடி போனதும் தான் இருக்கும் என்பதாய். அதே போல்தான் நாம் காலையில் நான்கைந்து மணிக்கெல்லாம் எழுந்து ஆண்டவரிடம் ஜெபிக்கும் போது அவருடைய கிருபைகள் புதிதாயிருக்கும். நீங்கள் அவற்றை பெற்றுக்கொள்ளலாம். அதிகாலையில் என்னை தேடுகின்றவன் என்னை கண்டடைகின்றான் என்றும் இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். அது மிகவும் கடினம் என்று யோசிக்கின்றீர்களா? ஆமாம், பனிரெண்டு, ஒரு மணி, இரண்டு மணி வரை போனை நோண்டிவிட்டு தூங்கினால் எப்படி நான்கைந்து மணிக்கு எழும்ப முடியும்? ஆனால் உங்களை ஒறுத்து காலையில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு எழுந்து இந்த வருடம் முழுவதும் ஓர் ஒருத்தலாக வைத்து ஜெபித்து பாருங்கள். நீங்கள் ஜெபிக்கின்ற காரியம் கட்டாயம் நடக்கும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, முடிவு இல்லாத உமது அன்பையும் இரக்கத்தையும் எண்ணி துதிக்கின்றோம். இனிமேல் தினமும் காலையிலேயே எழுந்து ஜெபித்து உமது கிருபையை பெற்றுக்கொள்ள ஆசையாயிருக்கின்றோம். எங்களை வழிநடத்தும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள ரோசரி பிரேயர்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.